மற்றபடி நீங்கள்லாம் ஆளே தெரியும். பசியாக இருக்க மாதிரி சரியா வந்துருமோ? ஆ
மாட்டானா தான்
வைக்க மாட்டாங்களாம். கோயிலுக்கு கண்ணும் காலும் தான் செலுத்து.
என்ன பாருங்க, தீ கொஞ்சம் குறைஞ்சிது.
என்ன போதுமா? கொஞ்சம் ஊற்றா.
நீ எத்தனை பிரியா? ரெண்டு. இது முன்னால ஒன்று. இன்னும் எக்ஸ்ட்ரா வேணா இதையும் நின்று இதை மட்டும் எடுத்தா காணாது. யாரு சமைக்காவளோ வாசனை இருக்காது. நீ அவன் போட்டோ எடுக்க நீ அந்த சொல்லிக்கிட்டே போடு. வெட்டின வெங்காயம்
ஒரு கிலோவா? ரெண்டு கிலோ.
ஆமாம், அதை சொல்லிக்கிட்டே செய்யணும். அவன் அந்த யூடியூப்ல அப்படி தானே சொல்லுவா.
அதை நான் திரும்ப சொல்லிடுவேன்.
ஒரு லிட்ரு ஒரு லிட்ரு கோல்டு வின்னர், நாலு லிட்ரு பல்லாரி வெங்காயம், தக்காளி தக்காளி ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ தக்காளி. ரெண்டு கிலோ வருமா? கல் வடையில்
ம் அதான் பெரிய கரண்டி வச்சுருக்கேன்.
அது திங்க முடியாது.
ஆ
சாமி பொங்கல் சாம்பார் காலி ஆயிட்டா. அந்த போனியா தண்ணி போய்
போதும். கருவேப்பிலை போடுங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. ரெண்டு கிலோ சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கு, அதையும் ஒன்றா கலந்துக்கலாம்.
பூண்டு முக்கால் கிலோ,
பூண்டு இஞ்சி வந்து முக்கால் கிலோ, முக்கால் கிலோ இஞ்சி,
அரை கிலோ பூண்டு.
அரை கிலோ பூண்டு, எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். கோயிலில் கிடா வெட்டு விருந்து, எங்கள் மதினி வீட்டு சமையல். கோயில் கிடா விருந்து, எங்கள் அண்ணன் வீட்டு சமையல்.
இந்த மாதிரி ஆச்சி பார்த்துக்கோ,
பேரன் சமையல் பண்ணதான் பாருங்கள். கிடா விருந்து சமையலுக்கு அவன் டவரால் இருக்கிறத கிண்டிக்கிட்டு இருக்கான்.
ஆச்சி பாரு, ஆச்சி பாரு, எல்லாம் ஆச்சி பாரு.
ஹாய்.
வாங்க.
வாங்க.
சரி.
அவ மாசம் மாசம் மச்சான் ஒருத்தன் இளவட்ட போய் கொண்டு போனோம்ல.
<laughs> வானு விழுந்துடாம குழம்புக்குள்ள.
கழுவ வேண்டாமா? நீ தனியா வச்சுருந்தா அது மாதிரி. இப்போ இது குழம்பா தானே வைக்க போறியா?
ஒரே குழம்பு.
போடு போடு. அது எதுக்கு மஞ்சள்
மஞ்சள் பொடி நூறு கிராம் மஞ்சள் பொடி பாக்கெட்.
சரி வாங்க.
எலும்பையும் போட்டாச்சா ஒண்ணா? சாங்கிட்டு கொடுங்க. அது சாங்கிட்டு கொடுங்க. அவ கிண்டட்டும். மாதிரி நீ கிண்டிட்டு கை வலிக்கும், கால் வலிக்கும். பிடிச்சிக்கம்மா, பாத்திரத்தை பிடிச்சிக்கோ. பாத்திரம் சுடாதான்னு பாரு.
பாத்திரம் சுடுங்களா?
கீழே இருந்து மேலே பார்த்து ஒரு அப் அப்படி பெரட்டு, அந்த மஞ்சள் பூரா சேரும்.
பெரிய கரண்டி இல்லையோ?
கொஞ்ச நேரம்
பாலா பாலா வர அவனை கிண்ட சொல்லு.
கிண்டுதுல இந்தா இந்த கிண்டுதுல இந்த நல்லா இருக்குல்ல இது.
ஆ, இது கண்ட ஈஸியாக இருக்கும்.
கலந்துட்டு பத்தியா? என்ன
ஆ,
மஞ்சளை ஊற்றணும்.
இருக்கட்டும், சரியா வந்துடும்.
இல்ல சரியா வரும்.
வேண்டாம், நான் வேணா கிண்ட கை வலி. ஓகே. ஆ, எல்லாம் ஒன்று போல கலக்கணும்.
சரியா வரும்.
அடியில் உள்ளது அடியில் உள்ளது மேலே வரணும். அந்த மஞ்சள் பிடிக்கணும். சரி, தண்ணி சேர்க்க வேண்டாமா? தண்ணி இல்லாமல் அடியில் பிடிச்சிருக்கணும். இது கறி ஒரு கொதி போதும்.
அப்படியே
கிண்டியா கிண்டியா.
ஏன் இவ்வளவு நேரம் மூஞ்சி தெரியாம எடுத்தீங்க?
என் மூஞ்சி தெரியும்.
ஆ.
கவியாஜி கவியாஜி
நம்மளும் ஒரு ஆசை.
நான் ரெண்டு பேரும் அழைச்சிருக்கோம்ல மாதிரி
வா.
அதுக்கு ரெண்டு பேரும் அழைச்சிங்க.
ஹாய். சரி, கரண்டி எப்படி மேலே வச்சுக்கவா? கீழே
அதில் வைக்கல.
கோயில் வேணுமா இல்லையா?
அந்த பையில அந்த பச்சை கலர் பை இந்த
மசாலா போட்டதேல
போட
யாவணும் அந்த பச்சை கலர் பை வெந்ததுக்கு அப்புறம் தான்.
உடல் லேசாக பிரட்டி எடுக்கணும். கறி வெந்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
சின்ன அம்மா பேசணும். கொண்டா பேசுங்க அம்மா சொல்லு. சொல்லுமா. எது இருந்தா இஞ்சி பூண்டு இல்லையாம்மா? இஞ்சி பூண்டு இல்லையா? பேஸ்ட் இருக்காமா? ஏடி பேஸ்ட் இருக்குல்ல? நம்ம கடுகு பேஸ்ட் வாங்கிப்போம்.
உப்பு உப்பு போடல. எங்கே போட்டிருக்க? உப்பு கம்மியாக.
மைனி வரலையா?
மூடி வச்சுக்கோங்க என்ன?
மைனி வரலையா?
மூடி வைங்க.
ஆமாம். வாங்க, எப்போ வந்தீங்க? ஆ வாங்க. நான் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. உருளைக்கிழங்கா? அது என்ன
அது
சரி, மூடி வச்சு.
யாருக்கும் மருமகளுக்கு
அப்போ கூட ரெண்டு போட்டுற வேண்டியதுதானே?
ரெண்டு போடவா?
கூட ரெண்டு
ரெண்டு போடவா? ரெண்டு போடுறது
கூட ரெண்டு போட்டு
கிழக்கு போடுதா?
கூட கூட ஒன்று
பொங்கல் சாப்பிடுறீங்களா?
இல்லையா? சா பொங்கல் இருக்கு, சாப்பிடுங்க.
கேட்கணுமில்ல? இதோட இருக்கு.
ஏன் இது இவ்வளோ நேரம் ஆகுது?
மூடி வச்சா சீக்கிரம் வேகுவாங்க.
போடு. இங்கடா இங்க வா, இங்க வாங்க. போடுமா. ரொம்ப வெந்துடாம வேக குட்டி இன்னும் நிறைய வந்து
வேண்டாமா? என்னது?
இதை என்ன செய்யணும்னா
பொடி தான் இருக்கும். ஏன்னா
வெந்திருக்குமா தெரியல. என்ன திரும்பி பார்த்தா தெரியும். தண்ணியை தொட்டு வச்சுட்டு
இருமா.
மசாலாலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கு சுண்ட ஊற்றி.
கொண்டா வெந்துட்டு என்னத்தா அது குட்டி எல்லாம் குட்டி வேகலை வேகலைங்கய்யா. அவன் ஏதோ மந்திரம் போட்டானா இந்த சிலிண்டருக்காரன். வேகலை.
இல்லை, வேகணும், இன்னும் வேகணும்.
ஏன் அப்படி வேக மாட்டேங்குது?
ஆ, இன்னும் வேகலை.
அன்னைக்கும் அப்படிதான். முடியுமா?
ஆ.
வச்சாச்சு.
நான் குடல்ல இருக்கு போகணும்ல.
கேட்டவா?
நான் கலக்கிட்டேன்ல.
ஆ ஆ நல்லா.
இது போத்தீஸ் பொடியா? அது சொல்லு, சொல்லாமல் இருந்தால் என்ன பொடி போடுதுன்னு தெரியும்ல.
நான் வீட்டு மசாலா பொடின்னு நினச்சிக்கிட்டேன்.
இல்லை இல்லை, போத்தீஸில் நேற்று போய் வாங்கிட்டு வந்தாவோ.
கடை மசாலா பொடி வேணும்.
ஆமாம்
மட்டன் மசாலா பொடி கலந்து ஊற்றியாச்சு அதில்.
ஆமாம், போத்தீஸில் வாங்கினதுன்னு போடு, அவ்வளோதான்.
போத்தீஸ் மட்டன் மசாலா பொடி.
ஆமாம்,
அது போடு, மல்லித்தழை கொஞ்சம் போடு.
இந்த தண்ணியில் ஒரு அலசு அலசி போடு. எப்போவுமே கருவேப்பிலை மல்லி அலசி போடணும். ஏன்னா அதில் இந்த எட்டு கால் பூச்சி.
ஆமாம், போடு. அந்த குச்சியோடு போட முடியல, அது தனி ருசி இருக்கும். எல்லா குழம்புமே போட்டால் நல்லாயிருக்கும்.
கொத்தமல்லி
மல்லித்தழை
மல்லித்தழை
ஒண்ணுமே தெரியல, என்ன ஊத்திருக்கு?
போதும் போதும். உருளைக்கிழங்கு எப்படி கரையும்?
வாங்கியாச்சுமா.
போதுமா கடுகு?
போதும் போதும் போதும்.
மாதிரி குடலுக்கு காணாமல் போயிடாம
இதில் போட்டு அதுலேருந்து பாதி எடுத்துக்கிட வேண்டியதானே? போட்டுட்டு அந்த இதை தூக்கி அதில் பாதி எண்ணெய் ஊற்றிட்டு பாதி இதில் வச்சிட வேண்டியதானே?
ஏன்னா அதில் போட்டாத அந்த க- நான் க கப்பு மாதிரி கொண்டு அது எங்க இந்த கைப்பிடி என்ன தண்ணி இருக்கு பாரு.
போடு போடு. அது திறந்து வச்சுருக்க மைனி, அது திறந்து வச்சுக்கிடுங்க.
கருவேப்பிலை போடட்டும்.
போதி ஊற்றுங்க.
குறைச்சி குறைச்சி
அப்படி ரொம்ப மாதிரி இருக்குல்ல குழம்புக்கு.
ஆ ஆ நிறைய இருக்கு.
ஆ, ஆ ஆ நான் மட்டன் பொடி போட வேண்டாங்க.
நல்லா ஆ அது முன்னால் இது வெங்காயம் போடுவாங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கா?
போதும்.
இருக்கா?
ஆன் ஆனில் தான் இருக்கு,
ஆன் பண்ணி.
குறைச்சி தான் இருக்குது.
இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.